அவருக்காக அவர் வாழவே இல்லைங்க, ஜனங்களுக்காக வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னால் தப்பாகாது. And very nice person, down to earth, குழந்தை மாதிரி மனசு. And is very sensitive person.
ஓ!
ரொம்ப சென்சிட்டிவ். வேறு பார்க்கறதுக்கு அவர் சிம்ம சிங்கம் மாதிரி தான் இருந்தார். பட் உள்ளர குழந்தை மனசு அவருக்கு. வேறு யாருக்காவது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னால் தாங்குகிற ஒரு சக்தி இருக்குல்ல அவருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாதுங்க. First such a human, very nice person. நான் அவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நான் அவங்க புகழல, ஆஸ் எ பர்சன்
அவர பத்தி தெரிஞ்ச ஒருத்தரா சொல்ற மாரி இருக்கு இல்லையா?
இருக்கா. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லவர். Very nice, down to earth. இது யாரே இப்போ வந்து இப்போ ஹெல்ப்புக்கு வந்தாலும் அது என்ன பண்ணணும், அது எப்படி பார்க்கணும், அதெல்லாம் எப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருக்காக அவர் வாழவே இல்லைன்னு நான் எனக்கு தோணுது.